ரொம்ப ஆபாசமா பார்க்கவே கண் கூசக்கூடிய அளவுல கொஞ்சம் கூட அந்த கூச்சம் இல்லாம வெட்கம் இல்லாம, வெட்கம் ஈமானில் ஒரு பகுதி நபி சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல பலர் பார்த்து ரசிக்கணும், அதுக்கு நமக்கு பாராட்டுகள் குவியணும். நெருக்கடியான ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் இது, இந்த முகஸ்துதி. ஆனா இந்த முகஸ்துதியை நம்ம என்னவா நினைக்கிறதே இல்லை, பாவமாவே நினைக்கிறது இல்லை. உங்ககிட்ட நான் பயப்படுறது எதுக்காக தான்? சிறிய இணை வைத்தலை கொண்டுதான் நான் பயப்படக்கூடியவனா இருக்கிறேன் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், சிறிய இணை வைத்தல்னா என்ன? அது என்ன சொல்ற, பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் அதுல அடிஷனல் ஆகக்கூடிய நிலைமையா தான் இருந்துட்டு இருக்குது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவங்க பாரபட்சம் இல்லாம பிறர் பார்க்க தான் என்ன பண்றான், தன்னுடைய சொந்தக்காரர்கள் கூட உதவி செய்யக்கூடியவன் ஆயிடுறான். தான தர்மம், ஏழை எளியவருக்கு செய்யக்கூடிய அந்த யாசகர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தான தர்மம் கூட இன்னைக்கு என்ன ஆகுது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் யாரு? முஸ்லிம்கள், இறை நம்பிக்கையாளர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, முஃமின்கள்ன்ட்டு. அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு எந்த சூழ்நிலையும் இணை வைப்போமா? இணை வைப்பதை நம்ம விரும்புவோமா? ஒரு இறை நம்பிக்கையாளர் என்னைக்காவது இறைவனுக்கு இணை வைப்பதை விரும்புவாரா? அது சரியான செயலா? எவ்வளவு ஆபத்தான செயல் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஏன் அது நம்மளுடைய ஈமானியை பறிச்சிரும், நிரந்தர நரகவாதி ஆக்கிரும், அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வெறுப்பான செயல், அப்படித்தானே? ஸோ அதனால நம்ம என்ன பண்ண மாட்டோம், எந்த சொல்லியும் இணை வைத்தல்ங்கிற விஷயத்துல போகவே மாட்டோம் தானே? அதுல தெளிவா இருப்போமா இல்லையா? நம்ம அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆமா தானே? ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நாம நமக்கே தெரியாம, தெரிஞ்சு இல்லை, நமக்கே தெரியாம ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமா பொறுமையா நாம சிந்திச்சு பார்த்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு தெரிய வரும். இப்ப அதனுடைய ஆரம்பமாக சில நினைவூட்டுதல், சரியா? இதுல என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சஹாபாக்கள் வராங்க. அப்ப nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப ஒரு கவலை தோய்ந்த முகத்துல இருக்கும்போது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்ககிட்ட நான் பயப்படுறது எதுக்காக தான்? சிறிய இணை வைத்தலை கொண்டுதான் நான் பயப்படக்கூடியவனா இருக்கிறேன் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், சிறிய இணை வைத்தல்னா என்ன? என்ன இணை வைத்தல்னா எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும். இப்ப இதுல சிறிய இணை வைத்தல் அப்படின்னு கேட்கும்போது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரியா, அதாவது முகஸ்துதி. முகஸ்துதி, சரியா? அத பிறருக்காக செய்யறது, அவங்களுக்காக செய்யறது. அவங்களுக்காக சொல்றது, அவங்களுக்கு உதவி செய்யறது இல்ல, அவங்க நம்மளை பார்க்கணும், அவங்களுடைய அந்த கவனத்தை நம்ம ஈர்க்கணும், நம்மளை வந்து அவங்க பாராட்டணும், நம்மளை அவங்க பெருமையா சொல்லணுங்கிறதுக்காக செய்யறோம் இல்லையா? இதுதான் முகஸ்துதி.
சரியா? இதே இன்னொரு ஹதீஸ், அதே இதுல nabi சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமை நாள்ல allaah இடத்துல அந்த கூலி கொடுக்கப்படும் இல்லையா, நன்மை தீமைக்கு தகுந்த மாதிரி. அப்ப நன்மைகளுக்கு கூலி கொடுக்கும் போது இந்த நன்மையான அமல்கள் எல்லாம் செஞ்சவங்க வருவாங்க இல்லையா, முஸ்லிம்கள் முஃமின்கள், அவங்கவுங்க செஞ்ச அமல்களுக்கான கூலியை வாங்குறதுக்கு நிற்கும் போது allaah சொல்லுவானாமா, நீங்க யாருக்காக இந்த அமல் துனியால செஞ்சீங்களோ அவர்களிடமே போய் கூலியை கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு allaah சொல்லிடுவானாமா. அவங்களால கூலி கொடுக்க முடியுமா? அவங்களுடைய நிலையே கேள்விக்குறியாய் நின்றுருப்பாங்க. யாரு நம்ம யாருக்காக யார் நம்மளை பார்க்கணும், பெருமையா நினைக்கணும், பாராட்டணும்னு நினைச்சோமோ அவங்களே அங்க கேள்விக்குறியான நிலைமை நின்றுருப்பாங்க. அவங்களுடைய நிலையை யா நஃப்சி அப்படிங்கிறது தான், என்னுடைய நிலை என்ன ஆகுமோங்கிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த மனிதனுக்கு எப்படி அவங்க கூலி கொடுக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப அவ்வளவு ஒரு நெருக்கடியான ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் இது, இந்த முகஸ்துதி. ஆனா இந்த முகஸ்துதியை நம்ம என்னவா நினைக்கிறதே இல்லை, பாவமாவே நினைக்கிறது இல்லை. ஆனா அது பாவம் அல்ல, பாவத்திலே பெரிய பாவமான இணை வைத்தலுடைய சிறு பகுதி. இப்ப ஈமானே பறிபோகக்கூடிய ஒரு ஆபத்து நிறைந்த விஷயம் தான் இது, இந்த முகஸ்துதிங்கிறது. இப்ப நாம எல்லாம் சாப்பிட்றோமா? நாம் சாப்பிட்றோம், ட்ரெஸ் போடுறோம், சரியா? நம்மளை அலங்காரம் பண்ணிக்கிறோம், எல்லாம் செய்யறோமா? நம்ம பொதுவாக நம்ம வாழ்றோம், சரியா? இன்னைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய மக்கள், இறை நம்பிக்கையாளர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மக்கள், தாங்கள் உண்ணக்கூடிய உணவு அவங்களுக்காக தான் சாப்பிட்றாங்களா? அவங்கவுங்க சாப்பிட்ற சாப்பாடு அவங்களுக்காக தான் சாப்பிட்றாங்களா? இப்ப அவங்கவுங்களுக்காக சாப்பிட்றதா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு எதெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம், ஆக்கி சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம், எல்லாமே செய்யலாம். அது தடையே செய்யல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? அதை சமூக வலைதளங்கள்ல பலர் பார்த்து ரசிக்கணும், அதுக்கு நமக்கு பாராட்டுகள் குவியணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோவை காணொலியை எடுக்கிறாங்களா, எடுத்து பரப்புறாங்களா? இப்ப இவங்க சாப்பிட்றதுக்காக, அதாவது தனக்காக சாப்பிட்டாங்களா, பிறர் பார்க்கணுங்கிறதுக்காக சாப்பிட்டாங்களா? பிறர் பார்க்கணும், அதை தனக்காக வந்து அவங்க பிறர் பார்த்து தன்னை என்ன பண்ணுவாங்க, பாராட்டணும், பெருமை பீத்தணும் அப்படிங்கிறதுக்காக தானே செய்றாங்க. அப்ப இது முகஸ்துதியில சேருமா இல்லையா? இது மட்டுமா? ட்ரெஸ்ஸு, இப்ப ஆடைங்கிறது மனிதனுடைய அத்தியாவசிய விஷயங்கள் மூன்று வாழ்க்கைக்கு: உணவு, உடை, இருப்பிடம். இப்ப இந்த உணவு இங்க வெளிச்சம் போட்டு என்ன பண்றாங்க? வீண் ஆடம்பரங்கள் செய்து தேவையே இல்லாட்டியும், அது நல்லாவே இல்லாட்டியும், இல்ல பிடிக்காட்டியும் பெரிய பெரிய உணவு விடுதிகள்ல உட்காந்துக்கிட்டு அந்த உணவுகளை ஹைஃபையா வாங்கி சும்மா பேருக்கு கொஞ்சம் சாப்பிட்டு மீதியை வச்சுட்டு இன்னும் விதவிதமா என்ன பண்றது? உணவு ஒரு பக்கம் வீணாகுது, தன்னுடைய உணவு கலாச்சாரம் மாறுது. ரெண்டாவது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக, வீண் விளம்பரத்துக்காக, தன்னுடைய படோடபத்தை பெருமையை வெளியே காட்டிக்கிறதுக்காக, பெருமைக்காக, பிறர் பாராட்டுங்கிறதுக்காக தானே செய்யறாங்க. அப்ப இந்த அடிப்படையில உணவுலயே அதுதான் நடக்குது. அடுத்து உடை, நல்ல மானத்தை மறைக்கிறதுக்கும் குளிர் வெயிலிருந்து பாதுகாக்கவும் நமக்கு ஆடை அவசியம். இப்ப இந்த ஆடை அழகா அணியணும், அதுல குறை என்ன செய்யல, குறை வைக்க தேவையில்லை. அல்லாஹ்வும் இஸ்லாமும் அதுக்கு எந்த தடையும் செய்யல. ஏன்னா அல்லாஹ் அழகானவனா இருக்கா, இன்னும் அழகை நேசிக்கக்கூடியவனா இருக்கிறாங்கிறப்போ தன்னை ஒரு மனிதன் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னை அலங்காரம் செய்து கொள்வது குற்றமே ஆகாது. சரியா? ஏன் எல்லா நேரமுமே அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா? அப்ப அல்லாஹ் என்னை பார்க்கும்போது நான் அழகா தெரியணுங்கிறது அந்த எண்ணத்துல ஒரு மனுஷன், ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு முஸ்லீம் என்ன பண்ணலாம், தாராளமா அலங்காரம் செஞ்சுக்கலாம். ஆனா அந்த அலங்காரம் இன்னைக்கு அல்லாஹ் பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம செய்யறோமா, இல்ல நாம வந்து நமக்காக செஞ்சு நாம அந்த அழகு பார்க்கறதுக்காக செய்யறோமா, இல்ல நம்மளுடைய குடும்பத்தார்கள் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக செய்யறோமா? இல்லையே. யாருன்னே தெரியாத பலர் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக அதை என்ன பண்றாங்க, பதிவேற்றம் செய்யறாங்க. அதுலயும் ரொம்ப ஆபாசமா பார்க்கவே கண் கூசக்கூடிய அளவுல கொஞ்சம் கூட அந்த கூச்சம் இல்லாம, வெட்கம் இல்லாம, வெட்கம் ஈமானில் ஒரு பகுதி நபிசா சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வெட்கமே இல்லாத நிலையில இன்னைக்கு என்ன பண்ணப்படுது, அந்த ஆடை அணிகலன்கள், அந்த ஆடை அலங்காரங்கள் செஞ்சு நிறைய பதிவேற்றம். அப்ப அதுக்கும் அதிகமா என்ன ஆக போகுது, அதிகமான வியூஸ் போகுது, அதுக்கான லைக்ஸ் வருது. அப்படிங்கிற அந்த இதுல என்ன ஆயிடுறாங்க, ஒரு மதிமயக்கம் அதுல ஏற்பட்டு இது ஒரு வகையான போதை தான். சமூக வலைதளத்துல இருந்து இன்னைக்கு நான் போட்டேன்னா எனக்கு அதிகமான என்ன வருது, மக்கள்கிட்ட போய் இது சேருது, நிறைய மக்கள் பாக்குறாங்க, நிறைய மக்கள் அதை விரும்புறாங்க. அப்படிங்கிறப்போ அதன் மீது ஒரு அடிக்ஷன், அந்த போதை தன்மை ஏற்பட்டு நம்முடைய அது பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் அதுல அடிக்ஷன் ஆகக்கூடிய நிலைமையா தான் இருந்துட்டு இருக்குது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவங்க பாரபட்சம் இல்லாம இன்னைக்கு இந்த ஆடை அலங்காரங்களை என்ன பண்றாங்க, எடுத்து அதிகமாக சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றாங்கல்ல. இப்ப இது இவங்களுக்காக ஆடை அணிஞ்சாங்களா, அல்லாவுக்காக ஆடை அணிஞ்சதா கணக்கு வருமா? பிறர் பார்ப்பதற்காக தான் ஆடை அணிஞ்சதா கணக்கு வரும். அந்த ஆடையும் முகம் சுளிக்கும் வண்ணமா இருக்குது. சரியா? அப்ப உணவும் அப்படிதான் இருக்கு, உடையும் அப்படிதான் இருக்கு, உறைவிடமான இருப்பிடம் வீடு, இந்த வீடு என்ன பண்றாங்க, அதையும் எடுத்து எடுத்து வகை வகையா பிறர் பார்க்கத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இதுவும் தனக்காக செஞ்சுக்கல. அப்ப பொதுவா மனுஷன் இன்னைக்கு நாம தனக்காக வாழவே இல்லைன்னு தான் அர்த்தம். தான் சந்தோஷமா இருக்கணும்னா தான் சாப்பிட்ற உணவு தனக்கு என்ன சொல்லணும், உணவு ஆரோக்கியத்தை தரணும், பசியை தீர்க்கணும், சந்தோஷத்தை தரணும். அதே போல தான் அணியக்கூடிய ஆடை தனக்கு சந்தோஷத்தை தரணும், தான் இருக்கக்கூடிய வீடு தனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரணும். அப்ப தனக்கான நிம்மதியோ சந்தோஷமோ பிரயோஜனமோ இருக்குதான்னு இன்னைக்கு மனுஷன் என்ன இல்ல, பாக்குறதுக்கான அந்த கண்ணோட்டமே இல்லாம ஆயிருச்சு. அடுத்தவங்களுக்கு இது அழகா தெரியுமா, பாக்குறவங்களுக்கு இது அழகா தெரியுமா, பாக்குறவங்க இதை ரசிப்பாங்களா, பிறர் ரசிக்கணும், பிறர் பார்க்கணும் இப்படிங்கிற இந்த மனோநிலை மனிதனுக்குள்ள நல்ல ஊடுருவி போயிருச்சு, கேன்சர் போல. இது சரியானா மிக மிக ஆபத்தானது. யாருக்கு? அப்பேற்பட்ட அந்த மனிதர்களுக்கு. ஏன் ஒரு காலம் வரும் அவங்களுக்கு அது போல சூழ்நிலைகள் எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும் அப்புறம். அப்படித்தானே? ஏன்னா சமூக வலைதளங்களையே இந்த டிக்டாக்னு ஒன்று போயிட்டு இருந்துச்சு, அது பேன் பண்ணோன்னே சில பேர்ல தற்கொலைகளை முயற்சி பண்ணாங்க இல்லையா? அப்ப அது போல என்ன ஆக்கிரும், இந்த நம்மளுடைய அந்த மனோநிலை அதுக்கு அடிமைப்பட்டுச்சுன்னா ஒரு காலம் வந்து இதெல்லாம் சமூக வலைதளங்கள் இல்லாம ஒரு நிலைமை வருது அப்படின்னு என்ன ஆயிரும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும் தானே. அப்ப எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது, நம்ம ஆடை உடுத்திக்கிறது, நமக்கான வீடு, இன்னும் நமக்கான செயல், பிறருக்காக இன்னைக்கு சமூக வலைதளம் பதிவேற்றது மட்டும் விட்டு சொந்தக்காரங்களுக்கு உதவி செய்யறாங்களா? சொந்தக்காரங்களுக்கு உதவி செய்யறாங்கல்ல, இதை கூட என்னதான் பண்றாங்க, இன்னும் நாலு சொந்தக்காரன், தெரிஞ்சவன், நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கவன் எல்லாம் பார்த்து தன்னை பாராட்டணும், தான் பெரிய வள்ளல்னு நினைச்சுக்கணும், அதுக்காக தானே செய்யறான். அப்படி ஒரு மனநிலைமை வந்துச்சுல்ல. எல்லாரும் இல்லை, ஆனா பெரும்பாலானோர் அப்படி இருக்காங்க, ஒரு சிலரை தவிர. பிறர் பார்க்க தான் என்ன பண்றான், தன்னுடைய சொந்தக்காரங்க கூட உதவி செய்யக்கூடியவன் ஆயிடுறான். தான தர்மம், ஏழை எளியவருக்கு செய்யக்கூடிய அந்த யாசகர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தான தர்மம் கூட இன்னைக்கு என்ன ஆகுது, அடுத்தவங்க பாக்குறதுக்காக, அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அது வீண் விளம்பரமாக நீ செய்யக்கூடிய மனநிலை வந்துருச்சா? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதுவும் என்னதான் ஆயிருச்சு, அடுத்தவன் பார்க்கணும், நான் தொழுகையாளின்னு தெரிஞ்சுக்கணும், அவன் நான் என்ன தொழுகையாளின்னு மத்தவன் பாராட்டணும், நான் நோன்பாளின்னு இருக்கிறது மத்தவன் தெரிஞ்சுக்கணும். அதுவும் இந்த நோன்பு காலங்கள்ல அந்த இஃப்தாருடைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடக்கூடிய அந்த காட்சி இருக்குல்லே, அது மிக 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 தவறானது. அப்படித்தானே? நோன்புங்கிறதே நம்ம பசியை உணர்வதற்காக செய்யக்கூடிய விஷயம். நீ அதுல வந்து அவ்வளவு ஒவ்வொருத்தர் எடுத்து ஒவ்வொரு மாதிரி செல்வம் இருக்கும். அப்ப வசதியான நீ உனக்கு தகுந்த ஒன்னு இடத்துல இருக்கக்கூடிய வசதியை பொறுத்து நீ வகை வகையான உயர்தரமான விஷயங்கள் எல்லாம் எடுத்து அதை வீடியோவை பதிவு பண்ணி போட்டீங்கன்னா, அதே ஏழையாகவும் இருப்பான்ல இன்னொரு நோன்பாளி, அவன் பார்க்கும்போது அவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? அப்ப அந்த கஷ்டத்தை தர்றது யாரு? இறை நம்பிக்கை சொல்லிட்டு இருக்க இன்னொரு நோன்பாளியார் நீ தானே. அப்ப இந்த உணர்வு கூட நமக்கு இல்லாம போயிடுச்சு இல்லையா? இதெல்லாம் சரியா? அப்ப இபாதத்து கூட இன்னைக்கு வணக்க வழிபாடுகள் கூட என்ன ஆயிடுச்சு, அடுத்தவன் பார்க்கணுங்கிறதுக்காக ஆயிடுச்சு.
அதுக்காக செய்யற மாதிரி ஆயிடுச்சு. உறவுகளுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், உதவிகள், அதுவும் அடுத்தவனுக்காக. ஏழைகளுக்கு செய்யக்கூடிய, யாசகர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தர்மம் கூட அடுத்தவன் பார்க்கணுங்கிறதுக்காக. இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்துமே அடுத்தவன் பார்க்கணும், அடுத்தவன் பார்க்கணும், அடுத்தவன் பார்க்கணும். ஏன் கல்யாணம் பண்றோம், நமக்காக பண்றோம், நம்ம இல்லற வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக பண்றோம், நம்மளுடைய அடுத்த தலைமுறையை உருவாக்கணுங்கிறதுக்காக பண்றோம். ஆனா இதை கூட என்ன ஆயிட்டு ஒரு வீண் ஆடம்பரமாக ஒரு கல்யாணத்தில் செய்ய வேண்டிய செலவு, அந்த செலவு மட்டும் குறைச்சி இது பண்ணா, தேவையான செலவு மட்டும் பண்ணி மீதி வீண் விரயத்தை மட்டும் மிச்சம் பண்ணா அதுல 4 கல்யாணம் பண்ணிடலாம் இல்லாதவங்களுக்கு. அப்ப அதுவும் என்னதான், அது வீண் பெருமை. பெருமை யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு தானே சொந்தம். அதனாலதான் எது ஒண்ணு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்றோம். பெருமை எனது மேலாடை, கண்ணியம் எனது கீழாடை நல்லா சொல்றான்ல. யார் இதுல சொந்தம் கொண்டாடுறானோ அவன் என்னுடைய ஆடையை பிடித்து இழுத்து என்னை நிர்வாணமாக்க முயற்சி செய்கிறான். hadees இருக்குதே, ஹதீஸே குதுசியில. அப்ப எந்த ஒரு மனுஷனும் ஒரு இறை நம்பிக்கையாளனா இருக்கக்கூடிய ஒரு muslim, ஒரு முஃமின் என்ன பண்ணக்கூடாது? பெருமை கொள்ளவே கூடாது. எவருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார் நபி சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் பெருமை பார்ப்பட்ட விஷயம் இல்லையா? அப்ப இந்த முகஸ்துதி நமக்கே தெரியல, தெரிஞ்சு யாரும் பண்றதில்ல, தெரியல, இதெல்லாம் என்ன எல்லாரும் செய்யறது தானே அப்படின்ட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா வராங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு. அப்ப அவங்க தான் ஹலீஃபாவா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோ அல்லது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா யாரோ ஒரு ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் ஹலீஃபாவா இருக்காங்க. அப்ப வராங்க. வரும்போது பார்த்தா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் rawla ஷரீஃப், அவங்க மஸார் ஷரீஃப் பக்கத்துல அமர்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்கும்போது எங்க யாரோ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்கன்னு உமர் ரலியல்லாஹு தஆலா வராங்க. வந்து பார்த்தா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆத் எங்க என்ன உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கேள்விப்பட்ட ரெண்டு விஷயத்துக்காக நான் என்ன பண்றேன், பயந்துட்டு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய நேசர்களை பகைக்கிறது மூலமா ஏற்படக்கூடிய அந்த ஆபத்துகளை பத்தி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க, அது விஷயமா பயந்துட்டு இருக்கிறேன். இன்னொன்னு, சிறிதளவு முகஸ்துதியும், அதாவது சிறிதளவு முகஸ்துதியும் இணை வைத்தலாகவும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த விஷயத்தை, அந்த ரெண்டு விஷயத்தை கண்டு நான் பயந்துட்டு இருக்கேன்னு சொல்லி அழுதுகிட்டே உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரியா? அப்ப இந்த hadees வந்து பைஹக்கிலையும் முஸ்தத்ரக்லையும் இருக்குது. முதல்ல சொன்ன hadees அஹமதுல இருக்குது. அப்போ முகஸ்துதி நம்மளுடைய ஈமானே பறிக்கக்கூடிய இணை வைப்புக்கு நிகர்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, சிறிய இணை வைத்தல்னே சொல்லிட்டு போயிட்டாங்களே. அப்ப நம்முடைய ஈமானே போகுதுன்னு நமக்கே தெரியாம நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தினம் தினம் நம்மளுடைய ஈமானுக்கு நாமளே பள்ளம் பறிச்சுட்டு இருக்கிறோம் நம்மளுடைய ஈமானை போட்டு தஃபன் செய்யறதுக்கு. இப்படிதானே அர்த்தமாகுது? அப்ப நம்மளுடைய imaan நமக்கு முக்கியம் தானே? அப்ப நமக்கு imaan முக்கியம்னா நீங்க என்ன பண்ணுங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க, நல்ல உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் உயர்ந்ததா அனுபவிங்க, அதுல தவறே சொல்லல. ஆனா இதெல்லாம் பிறர் காண்பிப்பதற்காக செய்யாதீங்க. ஏன்? பிறர் பார்த்து பெருமை அடையும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அது முகஸ்துதியில் தான் சேரும். அப்போ முகஸ்துதி சிறிய இணை வைத்தலாகும். இணை வைத்தல் ஈமானை பறித்துவிடும். அப்படிதானே? அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவான ஞானத்தை கொடுத்து பெரிய இணை வைத்தல், அதாவது இணை வைத்தல் மட்டுமல்ல, இந்த சிறிய இணை வைத்தலான முகஸ்துதி நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் நம்முடைய உள்ளத்துல அணு அளவு கூட வந்துடாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் வரையிலும் பாதுகாத்து அருள் புரிவானாக. இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சொந்த அவுலியாக்களாக, அவனுடைய அஹ்லுல்லாக்களாக நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்தைகளையும் இன்னும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.